Karthi ஒவ்வொரு படமும் அவருடையது ஹிட்டானாலும் தமிழ் சினிமாவின் தரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அவருடைய முதல் படமான பருத்தி வீரன் ஆரம்பித்து நான் மகான் அல்ல, பையா, எத்தனை எத்தனை படங்கள், ஆயிரத்தில் ஒருவன், மெட்ராஸ், கொம்பன், தீரன் அதிகாரம் ஒன்று, kaithi, meyyazhagan, சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ கார்த்தியோட வெற்றி படங்கள் லிஸ்ட்டு எல்லாமே தமிழ் சினிமாவின் தலை சிறந்த படங்கள்னு நெஞ்சை நிமிர்த்தி சொல்லலாம். ஸோ அந்த வரிசையில் இப்போ உருவாக போகிற ஒரு படம் என்ன தெரியுமா? மார்ஷல் அப்படிங்கிற படம். நம்ம டானாக்காரன் படத்தின் இயக்குனர் தமிழ் வெற்றிமாறன் படத்தெல்லாம் நடிச்சிருப்பார் பார்த்தீங்களா, அவரே தான் வெற்றிமாறன் இணை இயக்குனர். அவர் தான் தமிழ் படத்தின் டானாக்காரன் என்கிற தமிழ் படத்தின் இயக்குனர். மிக வரவேற்பு பெற்ற அந்த படத்தின் அடுத்த கட்டமாக இப்போ மார்ஷல் படத்தை வந்து இயக்குகிறார். இது பற்றிய அறிவிப்பு போன மாதம் வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க 1960-70 காலகட்டங்களில் நடந்த அந்த ராமேஸ்வர கொள்ளையர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, கடற்கொள்ளையர்கள், அவங்கள பற்றின ஒரு கதை. ஸோ karthi வேற லெவலில் இந்த படத்துக்காக தயாராகி நடிச்சிட்டு இருக்காரு. குறிப்பாக இந்த படம் கார்த்திக்கு இன்னொரு தீரன் அதிகாரம் ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிறதா மறுக்க முடியாத உண்மை. இப்போ இந்த படத்தின் அப்டேட்டின் போதே எல்லாரும் சொன்னாங்க, இந்த படத்தில் வில்லனா நம்ம நிவின் பாலி கமிட் ஆயிட்டாரு அப்படின்னு. அது 100க்கு 100% உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் நிவின் பாலி என்ன காரணத்தால தெரியல இப்போ அந்த படத்திலிருந்து விலகிட்டார். இப்போ அடுத்ததாக வந்து அவங்க நம்ம ஜீவாவை அப்ரோச் பண்ணிக்காங்க வில்லன் நடிக்கிறதுக்கு. ஜீவா என்ன காரணத்தாலோ அவர் நடிக்கல. இன்னொரு விஷயம், ஜீவாவை மக்கள் வில்லனா ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா ஜீவாவாவே வந்து ஃப்ரெண்ட்லியான ஒரு கேரக்டர், எல்லாருக்கும் ஒரு கோட்டை சொல்ல மச்சி அப்படிங்கிறத ஞாபகம் வரும். ஸோ அப்படிப்பட்டவர் வில்லனா அடித்தா மக்கள் ஏற்றுக்குவாங்களா? அவர் சிறந்த நடிகைகளை மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனாலும் அவர் வந்து எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக தான் பார்க்குறாங்க. அப்போது வேற யாரை பிடிக்கலாங்கும் போது தான் நம்ம மிருகம் ஆதி இருக்கார் பார்த்தீங்களா, மிருகம் ஆதி, ஈரம் ஆதி, அவர் வந்து இந்த படத்தில் நடித்தா வில்லனா நடித்தா நல்லா இருக்கும்ட்டு அவரை கமிட் பண்ணிட்டாங்களா. தெலுங்கு பிஸ்னஸுக்கும் ஆதி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பார். ஏன்னா ஆதிக்கு தெலுங்குலையும் நல்லா பரிச்சயம், ஏன்னா அவரே தெலுங்கு தான். எப்படி பார்த்தாலும் இந்த மார்ஷல் படத்தோட வில்லன் அப்டேட் வந்து இப்போ ரொம்ப கிளியராக தெரிஞ்சிருச்சு. நிவின் பாலிக்கு பதிலாக இப்போ ஆதி பினிஷிட்டி, அதாவது மிருகம் ஆதி. பார்ப்போம் karthi வெர்சஸ் மிருகம் ஆதி என்ன மாதிரியான ஒரு மோதலை வந்து ஆடியன்ஸ்க்கு விருந்தாக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு.